வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கோர்ட்டில் நீதிபதி மாறனுக்கு ஹியரிங் போட்டு கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அன்பழகன் வந்து நீதிபதி கிட்ட, எனக்கு இந்த கேஸில் கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால் ரிமாண்டில் வச்சு மாறனை விசாரிக்கணும் அப்படின்னு அனுமதி தாங்கன்னு கேட்டோன்னே, காவல்துறை கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் இதுக்கு பர்மிஷன் பண்ணுறோம், மாறனை நீங்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு நீதிபதி அனுமதி கொடுத்துட்றாங்க. மாறன் வெளியில் வராங்க. அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில் நிற்கிறாங்க. கண்மணி நல்லா பெருசாக இவனுக்கு ஏதோ ஆக போகுது, அது மட்டும் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ நீ ஜெயிலுக்கு போயிட்டல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷந்தான், நீ அங்கே ஜெயிலில் என்ன ஆக போகிறேன்னு பாரு அப்படின்னு கண்மணி வந்து ஒரு பக்கம் மனசில் வந்து யோசிக்கும்போது வீரா மாறனை பார்க்குறாங்க. நீ எதை பற்றியும் கவலைப்படாத, குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு பத்திரமா திரும்பி வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறனும் அந்த போலீஸ் வண்டியில் ஏறுறாரு. வள்ளி வந்து அழுதுகிட்டே பின்னாடியே ஓடி வராங்க. மாறா நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அதிகாரிகளோட கிளம்பிடுறாரு. ஜெயிலில் இருக்கிற மாறனை வந்து ஒரு 4-5 பேர் வந்து வம்பிழுக்கிறதுக்காக ஃபோனில் வந்து மாறனை வீடியோ எடுக்கிறாங்க. அநேகமாக வந்து இது அன்பழகனும் கண்மணியோட பிளான் படி தான் இது. மாறனை ஏதாவது இந்த ஜெயிலுக்குள்ளே வச்சு பழி வாங்கணும், என்ன பேச்சு எல்லாம் வீரா மாறன் என்னை பேசினாங்க, அதுக்காக நான் பழி வாங்காமல் விட மாட்டேன்னு அன்பழகன் பண்ண ஒரு பிளான் தான் இது. எல்லோரும் ஒட்டுமொத்த குடும்பமும் சோகமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீரா மட்டும் மாறனோட அம்மா இருக்கிற சமாதியை பார்க்க போகிறாங்க. அங்கே அவங்கக்கிட்ட வந்து உங்கள் பிள்ளை எந்த தப்பும் செய்யலை, நான் கண்டிப்பாக அவரை நிரபராதின்னு நிரூபித்து வெளியில் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி என்னை ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. அநேகமாக வீரா மாறனை எப்படியாவது வந்து ஜெயிலிருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதில் வந்து மாறனை நிரபராதின்னு நிரூபித்து கூடிய சீக்கிரமே கொண்டு வரத்துக்காக பிளான் பண்ணுறாங்க.